இன்று நான் ஒரு அற்புதமான விஷயத்தைப் பற்றி பேச விரும்புகிறேன். உண்ணாவிரதத்தின் அறிவியல் பின்னணி மற்றும் அது நமது ஆரோக்கியத்திற்கு எவ்வாறு பலன் அளிக்கிறது என்பதைப் பற்றி நோபல் பரிசு பெற்ற ஜப்பானிய விஞ்ஞானி Yoshinori Ohsumi ஆராய்ச்சி மூலம் கண்டுபிடித்து இருக்கிறார். நாம் உண்ணாவிரதம் இருக்கும் போது செல்கள் தங்கள் சேதமடைந்த கூறுகளை சுத்தம் செய்து மீண்டும் பயன்படுத்துகின்றன. நாம் உண்ணாவிரதம் இருந்தால் உணவு இல்லாமல் நமது செல்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள பிழைப்புக்காக அவை பழைய சேதமடைந்த புரதங்கள் மற்றும் செல்லுலார் கழிவுகளை உடைத்து அவற்றை புதிய பயன்படுத்தக்கூடிய ஆற்றலாக மாற்றுகின்றன. இந்த செயல்முறையே autophagy என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது நமது செல்களை ஆரோக்கியமாகவும் செயல்பாட்டுத் திறனுடனும் வைத்திருக்க உதவுகிறது. Yoshinori Ohsumi ஜப்பானிய cell biologist ஆவார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மருத்துவம் அல்லது உடற்கூறு துறையில் நோபல் பரிசை அவர் பெற்றார். செல்கள் தங்களின் கூறுகளை களைந்து மறுசுழற்சி செய்யும் செயல்முறை ஆகிய ஆட்டோபேஜியின் முறைமைகள் குறித்து அவர் கண்டுபிடித்தார். அவரது கண்டுபிடிப்புகள் செல்களின் செயல்முறைகளை புரிந்து கொள்ள மேலும் முக்கியத்துவம் சேர்த்துள்ளதுடன் புற்றுநோய் மற்றும் நரம்புத் தளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு தீர்வு காண உதவுகிறது. உண்ணாவிரதம் என்பது எடை குறைப்பதை மட்டும் குறிக்காது, நமது உடலில் உள்ள ஒரு ஒரு செல்களும் தங்களை தாங்கள் புதுப்பித்துக் கொள்வதை பற்றியும் குறிக்கிறது. குறைந்தது பன்னிரண்டு மணி நேரம் முதல் கூடியது பதினாறு மணி நேரம் வரை நாம் உண்ணாவிரதம் இருந்தால் நாம் ஆட்டோபேஜியை தூண்டுகிறோம். இது நமது செல்கள் தங்களை சரிசெய்து நச்சுகளை அகற்றி நோய்களை எதிர்க்க உதவுகிறது. autophagy புற்றுநோய், Alzheimer போன்ற நரம்பியல் கோளாறுகள் மற்றும் இவை போன்ற இன்னும் சில நோய்களையும் குணப்படுத்தும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த ஆராய்ச்சி
Intermittent fasting.
என்று சொல்லப்படும் இடைப்பட்ட உண்ணாவிரதம் மூலம் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பலரை ஊக்குவித்துள்ளது. நமது உடலுக்கு தொடர்ந்து உண்ணுவதிலிருந்து ஒரு இடைவெளி அளிப்பதன் மூலம் நாம் நமது செல்கள் புதுப்பிக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட உதவுகிறோம். இது நமது உடலுக்கு ஒரு மீட்டமைப்பு பொத்தானை அழுத்துவது போன்றது. முடிவாக உண்ணாவிரதம் என்பது ஒரு நல்ல விஷயம். இது ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு அறிவியல் சார்ந்த முறையாகும். Yoshinori ஓசுமியின் கண்டுபிடிப்புகளுக்கு நன்றி. உண்ணாவிரதம் எவ்வாறு ஆட்டோபேஜியை செயல்படுத்துகிறது என்பதை இப்போது நாம் புரிந்து கொள்கிறோம். இது நமக்கு ஆரோக்கியமான நீண்ட வாழ்க்கையை வாழ உதவுகிறது. எனவே அடுத்த முறை நீங்கள் ஒரு உணவை தவிர்க்கும் போது நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் உண்ணாவிரதம் இருப்பது மட்டுமல்ல, நீங்கள் உங்கள் செல்களை வளர்ச்சியடைய மற்றும் உங்கள் நோய் குணமாக வாய்ப்பளிக்கிறீர்கள். நன்றி.